என்ன சும்மான்ற?
பொம்பளை அடி வாங்குறாள் இருந்தாலும்
என்ன சும்மான்ற? பொம்பளை நான் பாட்டு நின்று ஆடிட்டு எங்கால கூப்பிடுறேன்னு சொன்னேன், நீ பாட்டு வந்து இடிச்சு யாரு நீ? என்ன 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 சும்மான்ற?
ஆத்தாடி போச்சுடா. ஏய்
முகரக்க என்ன சும்மா சும்மா சுமந்துக்கிட்டு இருந்த போட்டு தெரிஞ்சு பேர் பார்த்துக்க உனக்கு மூணும்.
போச்சுடா.
சும்மா வந்து
என்ன சும்மானே கடுப்புனா பார்த்துக்க
மாமா என்னமாமா கையை வச்சு அடிச்சாலும் பரவாயில்ல, இளவட்ட கல்ல தூக்கில அடிக்குது.
தெரிச்சு பேர் உனக்கு. பேசு. யாரியா நீ? எதுக்கு வந்திருக்க? என்னத்துக்கு வந்திருக்க? பொம்பளை பிள்ளை நின்னா நான் பாட்டு சவட நின்னா வந்து இடிப்பியா? ஏ காணா புண்ணாக்கு, கிறுக்கு புண்ணாக்கு, முட்டா புண்ணாக்கு, முடிச்ச வைக்க புடிக்க பேசு வாய.
மாம் பேசியா?
உனக்கு இதே அதுக்கு வச்சுட்டாங்க. என்ன இதை பார்த்தீங்கன்னா சொரிய கொடுத்த மானமா நிக்கிற. என்னையா பார்த்தீங்க? மாவட்டி மண்டை காரி இருந்தாலும் இடிச்சிட்டாரு.
கோவமே வராதுடா. நீ எவ்வளவு பேசுனா எனக்கு கோவமே வராது. ஏன் மொண்டாட்டி மாதிரியே இருக்கிற, வரவே வராது. சத்தியமா திரும்புவே.
மாப்பிள
ஏ அப்பா கணக்கு குண்டிய பாரு, ரைஸ் மில்லு மாதிரி.
ஏய் உனக்கு வராதாயா?
ஏ அம்மா கல ஆலங்குடி ரைஸ் மில்லு மாதிரி வச்சிருக்கிறா.
ஆ
ஒரு பக்கம் அள்ளுது, ஒரு பக்கம் அரைக்கிறது. சண்டால பைய தெய்வத்துக்கு கண்ணு இல்லையா?
ஏன்
பூரா குண்டி இங்க படைச்சு இங்க பாரு ஒண்ணுமே இல்லையா? சண்டாலங்க ஒண்ணு இல்லை.
இது வஞ்சகத்த உடம்பு. ஆமா, இங்கெல்லாம் வந்து வினய சொல்றதெல்லாம் கிடையாது. ஊர்ல பார்த்தீங்கன்னா காசு கொடுக்குறாங்க, ஊர் வரி காசு கொடுக்குறாங்க, ஊர்ல சோறு போடுறாங்க, சாப்பிட்றேன். இப்படி கடவுள் எனக்கு கொடுத்துருக்காரு. அதுக்கெல்லாம் நல்ல எண்ணெய் வேணும்.
ஏன் அப்ப நானு நல்ல இல்லாம உன் பேச்சு சுத்தம் இல்ல.
ஆ, நல்ல எண்ணெய் இருந்துச்சுன்னா வந்து பொம்பளை அடிச்சிருப்பியா? ஏ நெல்லியா, உன் நடவடிக்கை சரியில்லை.
உன் பேச்சு இந்த மாதிரி என்னை பத்தி உனக்கு தெரியாது.
உன்னை பத்தி தெரிஞ்சு நான் என்ன குடும்பம் நடத்த போறேன்? உன்ட்ட சப்புன்னு கொடுத்தேன்.
ஒரே அடி அடிச்சுன்னு வச்சுக்க, சப்புன்னு குடி வேணா, நான் தப்பிட்டு போறேன்.
ஏ போய்யா, எனக்கு தெரியும் நீ சொன்னாந்துட்டாலே என்ன பட்டான்னு கொடுத்தேன்னா பல்லு அப்படி தெரிச்சு போயிடும்.
ஆத்தா முதல்ல ஏல பொம்பளை இங்க இருந்து ஆட்டிக்கிட்டு வந்துட்ட. நீ படான்னு கொடுத்து பல்லு தடுத்தா என்ன பிரச்சனை இல்லை, சரியா?
நீ ஒரு ஆளு அஞ்சு ரூபா தாளு.
நான் ஒத்த அடி இங்க பாரு, ஒத்த அடி அடிச்சுன்னு வச்சுக்க, உன் தயிர் பாக்கெட் ரெண்டு டப்புன்னு தெரிச்சு போய் ஞாபகம் வச்சுக்க. முதல்ல என்னை பத்தி உனக்கு தெரியாது, நான் தான் சொல்றேன்.
யார் சொன்னது? இங்க என்ன தயிர் பாக்கெட் இருக்குன்னு உனக்கு எப்படி தெரியும்?
எனக்கு தெரியாதா?
ஏய், தயிர் பாக்கெட்
தயிர் பாக்கெட் தயிர் பாக்கெட்டை எப்படி தொட்டு பார்த்தா எப்படி இருக்குன்னு தெரியுமா?
எப்படி இருக்கும்?
நான் எடுத்துட்டு வரவா?
எடுத்துருவா எடுத்துருவா.
தயிர் பாக்கெட் எடுத்துட்டு வரவா? எப்படி அப்படியே கொல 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 கொலன்னு தான் கிடக்கும்.
தயிர் பா தயிர் பாக்கெட்டை தொட்டா எப்படி இருக்கும்?
எப்படி இருக்கு?
இதாண்ணா அப்படி இருக்க, நீ என்ன தொட்டு பாத்தியா?
வேறு எனக்கு தெரியாதம்மா.
ஐயா, ஒரு பொம்பளை பிள்ளைகிட்ட, ஒரு இள இளசு பிள்ளைகிட்ட நீ பாட்டுக்கு என்னமோ தயிர் பாக்கெட்டு மோர் பாக்கெட்டுன்ற எவ்வளவு அப்படி பாக்கெட் வச்சுட்டு வந்திருப்பா.
ஆ என்ன வேணாலும் சொல்லு, என்ன வேணாலும் நான் சொல்லுவேன்.
இதெல்லாம் பார்த்துன்னு வச்சுக்கவேன்.
ஆ
இந்த கேரளா போயிருக்கீங்களா?
சரி, பூரா வந்தா வந்திருக்க.
யாழ்ப்பாணம் பார்த்துருக்கீங்களா? தேங்காய் தேங்காய் அது மாதிரி கல்லாட்டம் குட்டுத்தேன் தெரிச்சு போயிரும் உனக்கு.
ஆ ஆ நீயா சொல்லிக்கிட்டு தெரியாத, நான் பார்த்து பிடிச்சி பார்த்து சொல்லணும்.
எங்க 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 இப்ப வந்து சொல்லு, இப்ப சொல்லு, இப்ப சொல்லு.
என்ன இங்க பாரு, அப்பா
உனக்கு தயிர் பாக்கெட் இருக்கா? தயிர் பாக்கெட் தெரிஞ்சுக்காது.
பீரா வச்சு இடிக்கிறாங்க, சொல்ல மாட்டீங்க.
கோவப்பட மாட்டேன் இந்த விஷயத்துல.
மச்சான்.
அழகரு ரொம்ப பொறுமையா இருக்கன்னு.
ஆ மச்சான்
இன்னும் பத்து இடி இடிச்சா சம்பளமே தேவையில்லைடா.
ஆச்சல் உங்க உங்க அப்பன் கோமன் அவுத்த நேரம் உனக்கு இப்படி எல்லாம் அமையுது.
ஏன்டா வே ஏன்டா விளங்காதவள
ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நான் பப்புனா நடிச்சுக்கிறவா?
நீ அஞ்சு நிமிஷத்துக்கு பப்புன்னு நடிச்சு கிழிச்ச ஒரு லட்ச ரூபா அவதாரம் கட்டணும்டா சண்டாள பையன். நான் விடிய விடிய தூக்கி போட்டு அமுக்கிறாலும் ஒத்த ரூபா அவதாரம் இல்லைடா நீ.
பால் மச்சான், பால் பாக்கெட் உடையாம முட்டுதுவாரு.
ஆமா ஆமா, அதுதான்டா அந்த குடுப்படியில எனக்கு மட்டும்தான் மாசம் முப்பது நாள் முப்பது டான்ஸ். ஆனா எந்த டான்ஸ் வந்தாலும் இந்த குடுப்பனை வராதுடா.
அப்படித்தான் மச்சான் எங்க
ஐயோ ஐயோ
ஏய்
மச்சான்
என்ன
நீ வேற மோர் பாயிட்டு தாயில தாய் தயிர் பாயிட்டுன்ட்ட.
சரி
அவன் அப்பையிலேருந்து எந்திரிச்சு நின்று பார்த்தியா, இப்போ உட்காந்து குறுகுறுன்னு பார்க்கறியா?
குரு குருன்னு எதை பார்த்தேன்?
ஏய் நம்பிராதடா, இது சொசைட்டி எருமை மாடு கிடையாது, எல்லாம் வத்து மாடு, ஒன்றும் கிடையாது.
ஏன்
ஏமா அந்த தொலைச்சிடாத என் ராசா.
அவன் வத்து மாட்டா மறுபடியும் செனையாக்க பாக்குறியான். அதை தெரிஞ்சுக்க முதல்ல. மாடு வத்திடுச்சுன்னா அடுத்து செனை போட்டா சரியா வந்துடும்.
ஆ இல்லை அவன் எந்திரிச்சு இப்படி உட்காந்து பார்த்தியா, என்னடா ஒரு மாதிரியா தெரியுதுன்னு இப்போ உட்காந்து ஜெயிச்சா பார்க்குறியா?
ஆமா ஏய் உன் பேச்சு சுத்தமில்ல, சின்ன பையல கெடுத்து விடாத.
ஏ நேர்த்தியா நீ ஒரு ஆள் வந்துட்ட கிளு கிளு கிளுன்னு ஆட்டிக்கிட்டு அங்கேருந்து ஒக்கூர்ல இருந்து நானும் பப்புன்னு நானும் பப்புன்னு பப்புன்னு இத்த பாரு, உன்னை பார்த்தா பத்து ரூபா மிளகா அரைச்சி இதுல போன மாதிரி இருக்கு, போயா பேப்புன்னாக்கு.
என்ன என்ன நினைச்ச? ஏன் ஏன் என்ன ஏன் என்னன்னு கேட்குற? உன்னைய பார்க்கும்போது எனக்கு அப்படித்தான் இருக்கு.
ஆ
என்னை பெத்த தாய் மாதிரி உட்காந்துக்கா, ஒரு மகாலட்சுமி மாதிரி உட்காந்துக்கா கோயில் வாசல்ல நல்லா வீட்டை வாங்கிக்கிட்டு மூணு முடக்கு குடி, அப்பதான் உனக்கெல்லாம் அறிவு வரும்.
ஏக்கா ஆ நீ வாங்கி அவங்க இதை குடி. ஆ இந்த என் மச்சாங்களாம் உட்காருக்காங்க, அவங்கள்ட்ட வாங்கி குடி.
அறிவட்ட பொம்பளை முகரே பாரு. ஏறு நான் என்ன மயத்து குடிக்கணும்?
ஆ நான் என்ன இதுக்கு குடிக்கணும்?
பொம்பளை பொம்பளை அவங்கெல்லாம் எப்படி சேலை கட்டிக்கிட்டு மகாலட்சுமி மாதிரி இருக்காங்க.
சரி
நீ என்ன திருமணி கொடுத்து நிக்கிற? இது என்ன திருமணி?
ஏ இது ஃபேஷன், இதே மாடல்.
பேசணும். ஓ இதுல ஓட்டு செஞ்சாங்க பேசணும். மறைக்கணும் தெரியுமா தெரியாதா?
ஆ எதை மறைக்கணும்?
மறைக்கணுமா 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 மறைக்க வேணாமா?
எதை மறைக்க சொல்கிற? ஏற்கனவே மறைச்சிட்டு தானே வந்திருக்கேன்.
இது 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 மறைக்க வேணாமா?
ஏய்யா உள்ள ஒரு ஜாக்கெட் போட்டிருக்கேன், வெளியில ஒரு ஜாக்கெட் போட்டிருக்கேன், இதெல்லாம் போட்டு இதுக்கு மேலே ஒரு ஒட்டை போட்டு மறைச்சிட்டு இருக்கேன்.
சரி நான் கேட்கிறேன் இரு. ஓம் பேசுக்க ஓம் பேசுக்க நான் வர்றேன்.
ஆ நீ நல்லா இது பேர் துணி, அது துணி.
இதுக்கு பேர் என்னது? இரு, அதுக்கு பேர் ஜாக்கெட்டு. ஏய் துணி தாண்டி எரும மாடு.
ஏ துணியா?
இப்ப என்னது அது?
ஆமாயா, அது சேப்பு துணி, இது ஜாக்கெட்டு.
இது என்னன்னு கேட்டது ஜாக்கெட்டு தானே.
ஆமாம்.
மேலே ஓட்டுக்கல இதுதான் பாடி.
ம் பாடி, இது பாடி.
ஆமா இது என்னது? இது இது என்னடி? இது இது என்னது?
ஏ என்ன இது? இது என்ன? ஏ இது என்னது?
இது போட்டேன்னு வச்சுக்க உன் முகர போடி முத.
ஏய் இது என்னடா?
இதெல்லாம் இந்த மாதிரி ஒண்ணு என்ன ஒக்க மக்கா சரியான கால்வாயில ஓடுது.
ஏய் இது என்னடா? இது என்ன?
ஓயாம அதே இதை காட்டாதடி. ஏன் பேச ஒழுங்கா பேசுற.
அப்படித்தான் மச்சான், அப்படித்தான் எங்க அத்தை ஜனக்கு தெரியுது பார்த்து.
என்னடா பெரிய கால்வாயா இருக்கு? அதானே என்ன நீ ஏ ஏம்மா என்ன?
ஏய் எதடா பார்க்க சொன்ன நீனு? நான் உன்னை எதை பார்க்க சொன்ன, நீ எதை பார்த்த? ஏய் இங்க பாரு, இது ஒரு துணியா? இது ஒரு ஏய் நிறுத்த, இது ஒரு துணி, இது ஒரு துணி, இது ஒரு ஜாக்கெட்டு.
ஆமா ஆமா
உன்னை இதை தானே பார்க்க சொன்ன, நீ எதை பார்க்கற?
இல்ல அங்க காந்த வச்சிருக்க கப்பு கப்புன்னு இழுக்குதுடா.
உனக்கு இழுக்க முகர கட்ட ஆளு மூஞ்சி முகர கட்டையா பாரு, முகர கட்டையோ.
ஏன் ஏன் பொறுமைக்கு சிறந்தது ஆம்பளைமா?
யாரு பொறுமைக்கு தந்த ஆம்பளை முகரைய பாரு.
ஆமா ஆம்பளை நாங்க தான் பொறுமையா இருப்பேன்.
பொறுமையை திறந்தாலே பொம்பளை நான் தான், பொறுமை பொக்கிஷமே நாங்க தான்.
பொறுமைக்கு பொக்கிஷமே ஆம்பளை தான்.
என்ன நீங்க பொறுமையா போட்டு கிழிச்சு புட்டிய?
இங்க பாருங்க இங்க பாருங்க.
டேய் டேய்
என்ன பண்ற? ஏயா பெண்கள்லாம் நாடகம் பார்த்துட்டு இருக்காங்க.
எடுபட்ட பேல, முக்காலி பேல, நீ பாட்டு சவுண்ட் இருந்தா கட்டி பிடிக்க வர. இடிச்ச முகரைய பார்த்து பேச்சு.
எங்க இங்க வரியா? இப்ப நீ பத்தியா கோ
ஆள் முகரைய பாரு, முகரைய என்ன கேனா புண்ணாக்கு கிறுக்கு புண்ணாக்கு இங்க என்ன இதா கிடக்கு பொம்பளை ஏறிட்டு வந்து கட்டி பிடிக்கிற.
கோவப்படுற பத்தியா கோவப்படுற பத்தியா? இப்ப நான் பொறுமையா இருப்பேன். என்னை தூக்கி போட்டு அமுக்கு பேசாம தான் கிடப்பேன். நான் மட்டும் இல்ல, எங்க வாத்தியார் பிள்ளைகளை பூரா அமுக்குங்க. இந்த ஏத்தண்ட அமுக்கு, நம்ம பூரா இந்த உட்காந்துருக்க மச்சாங்களை போட்டு அமுக்கு, யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க.
ஓ, உங்களை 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 கட்டி பிடிச்சா நீங்க பொறுமையா இருப்பீங்க.
ஆம்பளை வரைக்கும் விடியிற வர பேசாம தான் இருப்பான். தூக்கி போட்டு அமுக்கு பேசாம தான் இருப்பான்.
எங்களை எங்களை கட்டி பிடிச்ச
ஏமா சிவகாமி இப்படி கட்டி பிடிக்கணும்னு யாராவது ஒருத்தர் கேட்டா கேளு, அவங்கள கூட வேணாம். இந்த மச்சான் இந்த மஞ்சள் டிஷர்ட் அவரை போட்டு அமுக்கு, போட்டு அமுக்கு பாப்பான், போட்டு அமுக்கு பாப்பான்.
எனக்கு தெரியும் உன் நோக்கம் காத்தி அவனை கொண்டாட்டத்தை. அங்கேருந்து நான் டான்ஸுக்காரி திருச்சியிலேருந்து பேக்க தூக்கிட்டு வருவேன், உன்னை கட்டி பிடிக்கிறதுக்கு நோட்டி இந்த நோக்கம்லாம் வச்சுக்கார.
சாதிக்க பிறந்தவங்களை ஆம்பளை வரைக்கும் நாங்க தெரிஞ்சுக்க முதல்ல.
உனக்கு ஏங்க உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
யாரு யார் யாரை பார்த்துக்கிறேன்?
உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? அதனால தான் கடந்து இது பண்ணுற.
பச்சை பிள்ளைய போய் கல்யாணம் ஆயிடுச்சா நினைக்கிற?
ஆ, நீ சாதிக்க பிறந்திருக்க.
சரிம்மா இவ்வளவு பேசுறீங்களா? ஆமா, எதை வேணாலும் சாதிப்பான்.
என்ன சாதிக்க பிறந்திருக்க? சாதனை படைச்சதே பொம்பளை நாங்க.
நான் கேட்கிறேன், நாங்க நாங்க என்ன நினைச்சோம்னா இப்ப சைக்கிள் ஓட்டுவான், பைக் ஓட்டுவான், வேன் ஓட்டுவான், லாரி ஓட்டுவான், பஸ் ஓட்டுவான், ட்ரெயின் ஓட்டுவான், ஜேசிபி ஓட்டுவான், கப்பல் ஓட்டுவான், பிளைட் ஓட்டுவான், இப்படி எல்லாத்தையும் ஓட்டுற உங்களே தாண்டி நாங்க தாண்டி ஓட்டுவான்.
எவ்வளவு சாதனை படைச்சிருக்கோம் தெரியுமா? நாங்களும் சைக்கிள் ஓட்டுவோம், பைக் ஓட்டுவோம், ஓட்டுவோம் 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 ஓட்டுவோம். அட போய்யா, நீங்க தான் அப்படித்தான் சொல்றீங்க.
ஏன்
இப்ப பாத்தீங்கன்னா உங்களையே நாங்க தான் ஓட்டுறோம். என்ன நீங்க ஓட்டுறீங்க?
எதுல ஓட்டுவ?
ஒரு கட்டுக்கு அடிச்சுட்டு குப்பரை கடிச்சு படுத்துக்கிற.
எதுல ஓட்டுவ? சரி,
உங்களை பார்த்தீங்கன்னா குடும்பம் ஓட்டுறதே நாங்க தான் ஓட்டிருக்கோம்.
கட்டிங்க அடிச்சாலும் ஆம்பளை வச்சு தானே ஓட்டுவோம், பொம்பளைய சேர்த்துக்கிட்டு நோட்டீஸ் அடிக்க முடியும்?
ம், என்ன ஆம்பளை என்ன ஆம்பளை?
ஆம்பளை இருந்தா தான் மோசம், இல்லைன்னா உன்ன மாதிரி பொம்பளை எல்லாம் வீச்சம் எடுத்து போயிருவேன்.
உங்களை குடும்பம் வச்சு ஓட்டுறதே நாங்கள் தான். நீங்க என்ன வண்டி ஓட்டுற, அது ஓட்டுற, இது ஓட்டுறன்ற.
எப்படி சொல்ற?
இப்போ பொம்பளை சரிசமாக நாங்களும் வேலைக்கு போகிறோம்.
ஆமா,
எல்லா வேலையும் நாங்களும் பார்க்குறோம். நாங்களும் பஸ் ஓட்டுறோம், நாங்களும் லாரி ஓட்டுறோம், நாங்களும் வேனை ஓட்டுறோம்.
என்னென்ன வேலைக்கு போக? சரி,
பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா புக் ஷாப்பில் இருக்கோம், துணிக்கடையில் இருக்கோம், ஆஸ்பத்திரியில் இருக்கோம். பார்த்தீங்கன்னா இப்போ பெட்ரோல் பங்கில் கூட பொம்பளை நின்று பெட்ரோல் போட்டுருக்கோம். எவ்வளோ சிரமமான வேலையெல்லாம் பார்த்துருக்கோம்.
கை குடுறா, என் அறிவு கண்ணை திறந்துட்டிய சிவகாமி, சிவகாமி என் அறிவை திறந்துட்டியாடா செல்லா.
ஆ ஓ ஆமாம்,
பெட்ரோல் பல்கில் வேலை பார்க்குறீங்க, பெட்ரோல் பல்கில் எத்தனை மணிக்கு வேலைக்கு போறீங்க?
காலையில் எட்டு மணிக்கு போவோம்.
காலையில் எட்டு மணிக்கு.
ஆமாம், திருப்பி காலையில் ஆறு மணிக்கெல்லாம் வந்துடுவோம்.
திருப்பி ரிட்டர்ன் எத்தனை மணிக்கு வர்றீங்க? காலையிலையா?
சாயந்தரம் ஆறு மணிக்கு வந்துடுவோம்.
சாயந்தரம் ஆறு மணி. ஒரு ஒரு நிலையில தானே இருக்கீங்க?
ஆமாம் ஆமாம்,
காலையில் எட்டு மணிக்கு போயிட்டு சாயந்தரம் ஆறு மணி.
சாயந்தரம் ஆறு மணிக்கு வந்துடுவோம்.
ஏன் ஆறு மணிக்குல பெட்ரோல் பங்கு வேலைக்கு போயிட்டு வர்றீங்க?
புருஷன் பிள்ளைக்கு சோறாக்கி போடணும்.
புருஷன் மொழிக்கு சோறாக்குறக்கா ஆறு மணிக்கு வந்துறீங்க.
ஆமாம் ஆமாம்.
புருஷன் மொழிக்கு சோறாக்குறக்கா நீ ஆறு மணிக்கு வரல.
அப்புறம்
நீ ஆறு மணிக்கு மேலே நின்றுக்கிட்டு ராத்திரி இருட்டானவனா அப்படி பைப்பை பிடிச்சிக்கிட்டு பெட்ரோல் போட்டேன்னா உனக்கு வர்றே முறை முறை ஆயில போட்டு நிரப்பிட்டு போயிடுவேன்.
ஆ
அதுதான் ஆம்பளைக்கு பொம்பளைக்கு வித்தியாசம்.
ஆ
ஆம்பளை ராத்திரி நைட் ஷிஃப்ட்டும் பார்ப்பேன், பகல் ஷிஃப்ட் பார்ப்பேன். இதுதான் உனக்கு எனக்கு வித்தியாசம்.
ஏய்யா பிக்காளி பயலே, பொம்பளை உட்காந்து ஒழுக்கமா வச்சுக்கணும்.
ஆ
குடும்பம் நடத்துனீங்கன்னா பொம்பளை போய் எதுக்கு பைப்பை பிடிச்சிட்டு நாங்கள் பெட்ரோல் போடுறோம், என் பெட்ரோலு இதை போடுறோம்.
சரி, ஆ வாய் மட்டும்.
நாங்கள் பாட்டுக்கு உங்களுக்கு சோத்தாக்கி வச்சுட்டு உங்களுக்கு துணிமணியை துவச்சிட்டு நீ பெத்த பிள்ளைகளை பார்த்துட்டு உங்கள் ஆத்தா பண்ண பார்த்துட்டு நாங்கள் வீட்டில் இருப்போம்ல. நீ பார்த்தீங்கன்னா உனக்கு ஒரு சென்ட்ரிக்கு வேலைக்கோ ஒரு பெயிண்ட் அடிக்கிற வேலைக்கோ இதுக்கெல்லாம் போனீங்கன்னா ஒரு எழுநூறுவா எட்நூறுவா கொடுக்குறாங்க.
ஆ சரி, ஆ சரி,
அதை கொண்டு வந்து பொண்டாடி கையில கொடுக்கணும். நீ பாட்டுக்கு குடிச்சு விட்டு கூத்தடிச்சுட்டு உட்காந்தீங்கன்னா கொண்டு போய் பார்த்தீங்கன்னா எழுநூறுவா பொண்டாட்டி கையில் கொடுத்தா போற பொண்டாட்டி இரநூறுவா வச்சு என்னத்தை குடும்பம் ஓட்டுவா?
ஆ ஏன் அப்புறம் ஓட்டாம அப்ப வாய்களே பேசுற பொம்பளை, நீ ஓட்டு பாப்பா.
ஆ ஆ என்னத்தான் கூட இது பண்ற? ஏய்யா ஆம்பளை, நீ முதல்ல பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறுவாய்க்கு ஒரு கோட்டை அடிக்கிற, திருப்பி இது பத்தலைன்னு இந்த ஒரு சுதி ஏறலன்னு இன்னொரு கோட்டை தூக்கிட்டு அடிக்கிற.
சரி சரி சரிம்மா
நீ இப்படி கூடிய கோட்டை அடிச்சுட்டு குப்பரை அடிச்சு படுத்துக்கிற. பொம்பளை இரநூறுவா வச்சு கொடுத்தனா எப்படி கொடுமாட்டுவா?
சரிம்மா.
அதனால தான் நாங்கள் வேலைக்கு போகிறோம்.
இப்ப நான் கேட்கிறேன், இப்ப இவ்வளவு பேசுறீல, இந்த இடத்துல நீ என்ன பண்ற அதை சொல்லு முதல்ல.
சரி, இந்த இடத்துல ஆட்டக்கார பிள்ளை ஆடிப்பாடி யாரும் வந்திருக்கேன்.
வியாபாரக்கார பெண்ணா?
ஆ ஆமாம் கட்டும்டா.
கை விடுற வியாபாரக்கார பெண்ணா? வியாபாரம் பண்றீங்களா? இருமா இருக்கட்டும். இப்ப என்ன வியாபாரம் பாக்குறீங்க? ஆ இருமா நான் கேட்கிற சொல்லு, என்ன வியாபாரம் பாக்குற?
சரி, நான் இவ்வளோ பேசுகிறேன்ல, வியாபாரம் மாம்பழம் விற்கிறேன்.
மாம்பழமா?
ஆமாம்,
எத்தனை வயசுல இருந்து வியாபாரம் பாக்குற?
மாம்பழம் சின்ன பிள்ளையிலேருந்து பார்த்துருக்கேன், வியாபாரம் பார்த்துருக்கேன்.
நீ மட்டும்தானா இல்ல பரம்பரை வியாபாரியா?
இல்லை பரம்பரை வியாபாரம் தான்.
அம்மா சிவகாமி, நான் என்ன சொல்றேன்னா, கோலவேலியில நீ வியாபாரத்தை மாத்திக்க, தண்ணி பழம்னு சொல்லு,
ஏன் ஏன்
ஏய், தண்ணி பழமா?
அப்பத்தானே ஒத்துக்கிறோம்.
அதுவும் தான் வியாபாரம் விற்கிறேன்.
ஆ அதுவும் தானா?
ஆமாம், வெயில் காலத்தில் தேவைப்படும்ல, ஏதோ கொஞ்சம்
வியாபாரம் எப்படி போகுதுமா? இல்லை நான் கேட்குறேன், நீ மட்டும்தானா இல்லை பரம்பரையில் யார் யார் வியாபாரம் பார்த்தது?
பரம்பரையில் பரம்பரையில் எல்லாருமே எங்கள் பாட்டி, எங்கள் அம்மா, எங்கள் தாத்தா எல்லாருமே தான் பார்த்துருக்காங்க.
ஆ யார் யார் வியாபாரம் பார்த்தது? ஆ அப்படியா?
ஆமாம் ஆமாம்,
சரி, உங்கள் பாட்டி வியாபாரம் பண்ணாங்கல்ல, அவங்களுக்கு வியாபாரம் எப்படி போச்சு?
ஏதோ ஒரு அளவு போச்சு.
லேசா சரிஞ்சிருச்சுன்னு கேள்விப்பட்டனே. வியாபாரமா நீ வாட்டுக்குள்ள முறைக்கிற வேற கேள்விப்பட்டேம்மா.
ஓ, அது எப்படி உங்களுக்கு தெரியும்? அது உண்மைதான், ஏதோ ஒரு அளவு இழுபடியாக போகுது.
உங்க அம்மாவுக்கு வியாபாரம் எப்படி போகுது? அதுவும் லேசா சரிஞ்சு லேசா இப்பதான் சரியுதுன்னு கேள்விப்பட்டேன். உங்களுக்கு எப்படி போகுது?
இல்லை எனக்கு அப்பெல்லாம் கிண்ணுன்னு போகுதே.
கிண்ணுன்னு போகுதா?
ஆ ஆ ஏ உண்மைதான், கிண்ணுன்னு தான் வியாபாரம் போயிட்டு இருக்கு, நல்லா தான் போயிட்டு இருக்கு.
இல்லை, நீ சொன்ன நான் ஏத்துக்க முடியாது. ஆ அப்படியா?
ஆ
சரி, எது மாம்பழமா?
ஆமாம்.
என்ன சைஸ் இது? வேற மாதிரி சைஸா தெரியுதே.
என்ன சைஸா தெரியுது?
எத்தனை கிலோ கொண்டு வந்தீங்க?
கொண்டு வந்து ஒரு இருபத்தஞ்சு கிலோ கொண்டு வந்தேன்.
எத்தனை கிலோ வித்து இருக்கு?
இருபது கிலோ விற்றுருக்கு, அஞ்சு கிலோ இருக்கணும்.
அஞ்சு கிலோ இருக்கா?
ஆமாம்
ஆமாம்மா, ரெண்டரை ரெண்டரை அஞ்சு வரும். சரி, நான் கேட்குறேன், இப்போ வந்து அஞ்சு கிலோ பழம் வச்சுருக்கீங்களே, இந்த அஞ்சு கிலோ பழத்தை ரெண்டு பழம் தான் மொத்தத்தில் ரெண்டரை ரெண்டரை அஞ்சு இருக்கு.
ஆமாம், அஞ்சு கிலோ இருக்கு.
அதான் தெரியுமில்ல, பழம் பெரிய சைஸு தானே. சரி, இந்த பழத்தை வேற யாருக்கிட்டயா கொடுத்தீங்களா?
வந்து கேட்டால் கொடுப்பேன்னு மாதிரி கேட்கல, வச்சிருக்கேன், நானே பத்திரமா வச்சிருக்கேன்.
அது எப்படிம்மா சிவகாமி, எல்லா பழமும் கூடைக்கில தான் வச்சிருந்தீங்க, எல்லா பழமும் உள்ளதானே இருந்துச்சு.
ஆ ஆமாம் ஆமாம்.
அப்ப இந்த ரெண்டு பழத்தை யாருக்கிட்டயோ கொடுத்துருக்கா, யாரா பிடிச்சி பார்த்துருக்காங்க, வேணாம்னு ஒதுக்கிட்டாங்க.
ஏங்க, ஒரு கூடையில் இருந்துச்சுன்னா ஐம்பது பழத்தையும் வந்து பிடிச்சி பார்ப்பாங்க.
ஆ ஆ
இது நல்லா இருக்கா, அது நல்லா இருக்கா, அது நல்லா இருக்கா, இல்லை எது நல்லா இருக்குன்னு பிடிச்சி பார்த்துட்டு பிடிச்ச பழத்தை தானே எடுத்துகிட்டு போவாங்க.
சரி, நான் கேட்குறேன்,
பிடிக்காத பழத்தை வச்சுட்டு தான் போவாங்க. அப்புறம் பிடிச்ச பிடிக்க பழம் என்ன ஆகும்? கலங்கணும் தான் போகும்.
சரி, கை கை பட்டுச்சா படலையா?
நான் தான் சொன்னாலும் பிடிச்சி பார்த்துருக்காங்கன்னு.
பிடிச்சி பார்த்தாங்களே, எத்தனை பேர்?
ஏன்?